இன்றைக்கி நம்ம சேனலில் பாசிப்பருப்பு துவையல் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கால் கப் பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இது கூட ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்க்குறதுனா அதுவும் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். இப்போ இது கூட காரத்துக்கு ஏற்றது மாதிரி ஒரு அஞ்சு வரமிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் எடுத்துக்கிறீங்கன்னா அதுவும் எடுத்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இந்த பூண்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறமா அதில் தேவையான அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு சில் தேங்காய் அதை இந்த மாதிரி சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. திருவுண தேங்காய் இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி கூட சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி வைக்காமல் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இந்த துவையல் சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கூடயுமே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.